சேகர் பாபுவுக்கு ஆப்பு வைத்த நிதித்துறை IAS என்னங்க சொல்றீங்க? ஆமா, சேகர் பாபுட்ட நேருக்கு நேரா பேசிட்டாராம். சமீபத்துல கோட்டையில ஒரு மீட்டிங் நடந்தது, CMDA meeting. அதுல CMDA அடுத்து நம்ம என்னென்ன செலவு பண்ண போறோம், எதுக்கு டெண்டர் விட போறோம் அப்படின்னு சேகர் பாபு ஆய்வுக் கூட்டம் நடத்துறாரு. அதுல நிதித்துறையைச் சேர்ந்த ஒரு IASும் இருப்பாரு. ஏன்னா அவங்க தான் நிதிய குடுக்கிறவங்க. சேகர் பாபு சொல்றதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். ஏன் முடியாது அப்படின்னு சேகர் பாபு கேட்டதுக்கு, நிதி இல்ல, ஏற்கனவே உங்க துறையில நிறைய நிதியை செலவு பண்ணிட்டீங்க, முறையான கணக்கும் இல்ல, ஏற்கனவே 3500 கோடி CMDAல இருந்தது காணோம், அதனால எனக்கு பிரச்சனை வந்துரும், நிதி இல்லாம ஒன்னும் பண்ண முடியாது அப்படின்னு நேருக்கு நேரா சொல்லிட்டாராம். இதை சற்றும் எதிர்பார்க்காத சேகர் பாபு அதிர்ச்சி ஆயிட்டாராம். இப்ப சேகர் பாபுக்கு பிடிக்காத பல அமைச்சர்கள் இதத்தான் பேசிட்டே இருக்கிறாங்களாம். சரி, என்ன நடந்தது அப்படின்னா, இன்னைக்கு பூங்கா அமைப்பேன், நீரூற்று அமைப்பேன் அப்படின்னுட்டு இவர் நிறைய டெண்டர் விட்டிருக்காரு. நீங்க கேக்கலாம், அடடேரு, மாநகராட்சி பண்ண வேண்டிய வேலையை இவர் ஏன் பண்றாரு? இவர்தான் மாநகராட்சி சென்னையுடைய பொறுப்பு அமைச்சர் என்ற போர்வையில எல்லா டிபார்ட்மெண்ட்குள்ளேயும் இவர் மூக்கை நுழைப்பார். ஏற்கனவே தூய்மை பணியாளர்கள் விஷயத்துல இவர் பண்ண விஷயம் சந்திய சிரிக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இதுல 10% முன்னாடியே கொடுத்துடணுமாம். அதனாலதான் இந்த டெண்டர் வேலை ஒழுங்கா நடக்கல. இன்னைக்கு DMK கவர்மெண்ட்ல 10% முன்னாடியே கொடுத்துடணும். அதற்கு பிறகு 30%, 40% கொடுத்துட்டு நம்ம எப்படி தொழில் பண்றது? அதனாலதான் தரமில்லாத சாலைகள். அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா அதிமுக ADMK ஆட்சியோ இல்ல வேறையோ வந்தா கூட இவங்கள பத்தி விசாரிச்சு முடிக்கிறதுக்கு 5 வருஷம் பத்தாதுங்கிறாங்க விவரமானவங்க. இத பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.